Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாருங்கள் வாசிப்போம். உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்ததே, என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர். மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன் என்று ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் லோத்து தேவனோடு கூட பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, சோதோமோடு கூட லோத்தை அவன் குடும்பத்தையும் அழிக்க மனமில்லாமல் அவன் ஜீவன் தப்ப அவனை வெளியே கொண்டு வருகிறார். அதை குறித்து லோத்து சொல்லும்போது, ஆண்டவரே, என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர் என்று சொல்லி, ஆனால் அதன் பின்பு மலைக்கு அவன் ஓடிப்போக சொல்லும்போது அவன் சொல்லுகிறான், தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன் என்று. சோதோமிலிருந்து தன்னை வெளியே கொண்டு வந்த தேவனுடைய கிருபை பெரிதான கிருபை என்று அவன் விளங்கின போதும் தன் பலவீனத்துக்கு முன்பாக அந்த கிருபையை அவன் குறைவாய் எண்ணிவிட்டான். அன்பார்ந்தவர்களே, அது நிமித்தம் அவன் சந்ததியின் ஆசீர்வாதத்தினுடைய மேன்மையை இழந்து போனான் என்று நாம் பார்க்கிறோம். நம்மிலும் அநேகர் இன்றைக்கு தேவனுடைய கிருபைக்கு ஒப்பிட்டு நம்முடைய காரியங்களை பேசுகிறோம். தேவனுடைய கிருபையை பார்க்கிலும் நம்முடைய பிரச்சனைகள் நமக்கு பெரிதாக இருக்கிறதாக நாம் எண்ணி விடுகிறோம். அது தவறான ஒரு காரியம். இதுவரை நம்மை பாதுகாத்த ஜீவன் நம்மை தப்புவித்த தேவனுடைய கிருபை என்கிறது இனியும் எல்லா விதங்களிலும் நம்மை பாதுகாப்பதற்கு அந்த கிருபை இன்னும் பெரிதானது என்கிற விசுவாசம் இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிறது. அந்த கிருபை அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள் இருந்தபடியினாலே, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பெலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று சொன்ன மாத்திரத்திலே தன் பலவீனத்தை பார்க்கும் தேவனுடைய கிருபை பெரிதானது என்று மேன்மை பாராட்டினபடியினாலே அப்போஸ்தலனாகிய பவுல் பலனடைந்தான் என்று நாம் பார்க்கிறோம். நாமும் அவ்விதமான விசுவாசத்துக்குள்ளே நாம் தேவனுடைய கிருபையை நோக்கி பார்க்கும்போது அந்த கிருபை மகா பெரியது, அது மகா பெரிதான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்யும் என்கிறதை நாம் மறந்துவிட வேண்டாம். நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிகளையும் அது பாதுகாக்கிறதாக இருக்கிறது. ஆமென். இந்த தியானம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். எனவே பிறர் நலன் பெறும்படி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள்.